السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد. إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. صدق الله العلي العظيم. السلام عليكم.
ஜஸாக்கல்லாஹ். இறைவரை வசனத்தின் போட்டி இந்த நிகழ்ச்சியை துவங்கியிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக வரவேற்புரை தீனியாத்தினுடைய பொறுப்பாளர் மௌலானா மௌலவி அப்துல் பாசித் இர்ஷாதி ஹஜ்ரத் அவர்கள் இப்பொழுது நமக்கு முன்னால் வரவேற்பு இருக்கிறார்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين فمن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் நம்முடைய பண்ருட்டி நகர ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நம்முடைய ஹலால் இறைச்சி பயிலரங்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஹஸ்ரத் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் இரு அமர்வுகளில் கிராத் ஓதி துவங்கிய மௌலவிமார்களையும், இந்த நிகழ்ச்சியில் முதல் அமர்வில் சுத்தமும் இஸ்லாமும் அதன் அவசியம் பற்றி பேசிய மௌலானா உஸ்மான் அலி சதகி ஹஸ்ரத் அவர்களையும் மற்றும் ஹலாலின் நன்மைகளை பற்றி பேச இருக்கக்கூடிய மௌலானா ஹாஃபில் ஏ சர்ஃபுத்தீன் ரப்பானி நிசாமி ஹசரத் பொருளாளர் நகர ஜமாத் உலமா நெல்லிக்குப்பம் அவர்களையும், இந்த விழாவினை தலைமை தாங்கி நமக்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த உலமா பெருமக்கள் தாருலும் முபாரகா ஷரியத் கல்லூரியின் முதல்வராகிய ஹஸ்ரத் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு முக்கிய ஒரு பங்காக வகிக்கிற நம்முடைய பண்ருட்டி நகரத்தை சார்ந்த, குறிப்பா நம்முடைய ஊர்களில் இருக்கக்கூடிய கறி கடைக்காரர்களாகிய உங்களையும் ஹோட்டல் கடைக்காரர்களாகிய உங்களையும் இந்நிகழ்வில் உங்கள் வருகையை எதிர்பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் வருகை வருகையை நல்வரவாகுவதற்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். உங்கள் வருகையை கொண்டு நாங்கள் நகர ஜமாத் உலமா சபையின் சார்பாக உங்களை வரவேற்பதில் வருக வருக என்று சொல்லி மனமார்ந்த துவாவை உங்களுக்காக நாங்கள் செய்து இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய இந்த வருகையை இந்த நிகழ்வின் சிறப்புரையான முஃப்தி மௌலானா முஹம்மது லுக்மான் இர்ஷாதி காசிமி பேராசிரியர் தாருல் தாருல் உலூம் ஹுசைனியா அரபிக் கல்லூரி சென்னை அவர்களையும் இந்த நிகழ்விற்கு வருவதை கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடத்தில் மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறான். பொதுவாக இஸ்லாத்தில் நமக்கு நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய உணவு முறை என்பது ஹலாலை தேடிக்கொள்வதில் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு முஃமின் மேல கடமையான ஒரு விஷயம். ஃபர்லு எப்படி ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகை நமக்கு கடமையோ, அதுபோல் ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஒரு கவலம் உணவாக இருந்தாலும் அது ஹலாலான உணவாக உள்ளே செல்ல வேண்டும். அதுதான் நாளைக்கு நமக்கு சொர்க்கத்தில் அழைத்து கொண்டு போய் செல்லும் என்ற ஒரு விஷயத்தை நாம் நன்றாக பதிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? இங்கு வந்திருக்கக்கூடிய தாங்கள் அனைவரும் ஒரு மனிதர் ஒரு உணவை தேட வேண்டும் என்றால் அவரும் அவருடைய குடும்பத்திற்கும் ஹலாலான உணவை தேட வேண்டும். ஆனால் அதை தாண்டி ஒரு சமூகத்திற்கே நீங்க ஹலாலான உணவை கொடுக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹ் உங்களை வைத்திருக்கிறார். ஒரு கல்யாணம் உங்களிடத்தில் தான் கறிகள் வந்து ஆர்டர் செய்யப்படும். ஒரு நிகழ்வு உங்களிடத்தில் தான் கறிகள் ஆர்டர் செய்யப்படும். ஒரு நிகழ்ச்சிக்கு சமையலுக்கு உங்களிடத்தில் வந்து சொல்லப்படும். ஒரு சமூகத்திற்கு, ஒரு கல்யாணத்திற்கு, ஒரு விசேஷத்திற்கு அத்தனை மக்களும் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் உங்கள் கையில் அறுக்கப்பட்டு கொடுக்கப்படக்கூடிய உணவுகள் தான் அந்த மக்கள் உண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம். அல்லாஹ் உங்களை நிறுத்தி இருக்கிற இடத்தை நான் தாங்கள் விளங்க வேண்டும், அதன் மகத்துவத்தை விளங்க வேண்டும். அதற்காகத்தான் இப்படி ஒரு பயில் அரங்கத்தை பல நாட்கள் பல வருடங்களாக உலமாக்கல் மூலியமாக யோசிக்கப்பட்டு சிந்திக்கப்பட்டு இன்றைக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்திருக்கிறான். இந்த நிகழ்வை புரோஜனமாக ஆக்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய வருகையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமான நன்றியை சொல்லி உங்கள் வருகையால் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை தெரியப்படுத்தி விடைபெறுகிறேன். வாசரதாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ். வரவேற்பை நிகழ்த்திய ஹஜ்ரத் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக ஹலாலுடைய நன்மைகளை பற்றி நெல்லிக்குப்பம் நகர ஜமாத் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலானா ஹாஃபிஸ் ஏ ஷர்புதீன் ரப்பானி நிசாமி ஹஜ்ரத் அவர்கள் நமக்கு முன்னால் உரை நிகழ்த்துகின்றார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا. صدق الله مولانا العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان لا يبالي المرء ما أخذ منه أم الحلال أم من حرام. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கே சொந்தம். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சத்திய வழியை தங்களுடைய உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறையின்றி நிறைவேற்றுமாக. இந்த நிகழ்வின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் ஹதரத் பெருந்தகை அவர்களை, வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, வியாபாரத்தினுடைய அனுபவம் உள்ள பெருமக்களே, அல்லாஹ் நம் எல்லோரின் மீதும் இந்த நிகழ்வை கொண்டு ஹிதாயத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. நேர்வழியை அல்லாஹ் தஆலா எதை நாம் கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை எடுத்து நடப்பதற்கான எல்லா விதமான தாக்கத்துகளையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. உலகத்துல நம்ம நினைக்கிற மாதிரி வணக்கம் என்பது வெறும் தொழுகையும் நோன்பும் ஜக்காத்தும் அல்ல. மோமினுடைய ஒவ்வொரு செயல்பாடும் வணக்கம் தான். வியாபாரமாக இருந்தாலும் விவசாயமாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, எல்லாம் வணக்கம் தான். ஒரு மோமினுடைய எல்லா செயல்பாடுகளும். வியாபாரி அவருடைய வியாபாரத்தை கொண்டு உலகத்தில் மிக அற்புதமான தாவா செய்கிறார். சஹாபாக்கள் உலகம் முழுக்க எடுத்துட்டு போய் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் காமிச்சு மக்களை ஈர்க்கல. வியாபாரங்கள் செஞ்சாங்க, விவசாயங்கள் செஞ்சாங்க, மக்களிடத்தில் கொடுக்கல் வாங்கலில் மிக நேர்மையோடு நடந்து கொண்டார்கள். அதனால மக்களுடைய உள்ளங்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டது, உள்ள வந்தாங்க. வணக்க வழிபாடுகள் இங்கே பிரதானமானது அல்ல. மறுமை நாளிலும் முதல் முதலில் நம்மிடத்துல விசாரிக்கப்படக்கூடியதுல பிரதானமான ஒண்ணு என்ன தெரியுமா? நான்கு கேள்விகள் முதல் கேட்டகரியில விசாரிக்கப்படும். ஒண்ணு இருக்கு, அதாவது நீ எப்படி சம்பாதிச்ச, அதை எப்படி நீ செலவு செஞ்ச. ஒரு மோமினுடைய வணக் வியாபாரம் வணக்கம் அப்படின்னு ஆனதுக்கு பின்னால அது நம்ம இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. அது அல்லாஹ் அதுல ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறான், நீங்க இப்படித்தான் சம்பாதிக்க. அல்லாஹ் அதுல ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறான், இப்படித்தான் நீங்க அதுல செலவழிக்கணும். உங்களை நான் சம்பாதிச்சுட்டேன், என்கிட்ட பாக்கெட் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி என் இஷ்டத்துக்கு நான் செலவழிச்சிடவும் முடியாது. எனக்கு இந்த வியாபாரத்தின் யுக்திகள் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் நினைச்ச மாதிரி எல்லாம் வியாபாரம் உலகத்துல செஞ்சிட முடியாது.
கவனத்துல கொள்ளணும். இந்த சமூகம் எதுவரை அல்லாஹுவை அல்லாஹுடைய திருப்தி எதிர்பார்த்ததோ அதுவரை அது அல்லாஹுடைய உத்தரவு பாதுகாப்புல இந்த மக்கள் இருந்தாங்க. ஒரு காலத்துல இப்படி இருந்தோம், என் வியாபாரத்தை பத்தி அல்லாஹ் என்ன நினைப்பான், ரசூல் என்ன நினைப்பாங்க, இந்த ஷரியத் என்ன சொல்லுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப என்ன தெரியுமா, என் ஸ்டேட்டஸ் நான் இப்படி இருந்தேன்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்க, உலகமெல்லாம் ஒரு போக்குல போய்கிட்டு இருக்குது, நான் இப்படி பழைய முறையில வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நான் எப்ப முன்னேறது, வாழ்க்கையில நான் ஒரு முன் நல்ல ஸ்டேட்டஸுக்கு நான் எப்ப வர்றது அப்படின்னு மனிதர்களுடைய திருப்தியை அவர்கள் எதிர் அவர்களுடைய எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில நம்முடைய இந்த உலகத்தினுடைய நிலைகள் ஆகி போயிட்டதுனால அல்லாஹ் கைவிட்டான். நீங்க பாக்கிறோமே, அநியாயக்கார அரசர்கள் நம்ம மேல என்னென்னமோ புதுசா என்ஆர்சி எஸ்ஐஆர் என்னென்னமோ சொல்றான். நிறைய துவா செய்யறோம், அழுகிறோம். ஆனா எந்த துவாவாவது எங்கேயாவது கபூல் ஆகுதா? எல்லா இடத்துலையும் அந்த வருமானத்தில் சு பரிசுத்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு கலைஞ்சு போச்சு. நம்ம வருமானம் எப்பொழுது அசுத்தமாக ஆகுமோ முதல் காரியம் என்ன தெரியுமா? அல்லாஹ் விட்டு நம்ம தூரம் ஆயிரும். அல்லாஹ் இடத்துல நம்முடைய துஆக்கள் எதுவுமே அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ் பரிசு இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் யாரை பிரியப்படுறான் தெரியுமா? யாரிடத்துல எல்லாம் பரிசுத்தமாக இருக்குதோ, அகம் சுத்தம், புறம் சுத்தம், பொருளாதார சுத்தம் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள்ட்ட இருந்து தான் அங்கீகாரம் அல்லாஹ் இடத்துல இருந்து கிடைக்கும். யார்கிட்ட அந்த பரிசுத்தம் போயிடுச்சோ அல்லாஹ் விட்டு தூரமாயிட்டே இருப்போம், நிறைய தூரமாகுவோம். அதனாலதான் நம்முடைய முன்னோர்களான அல்லாஹ்வுடைய தூதர் தொடங்கிய முன்னோர்களான சாலிஹீன்கள் வரை எல்லாரும் அதை பயந்துட்டே இருந்தாங்க, பயந்துட்டே இருந்தாங்க. நல்லது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஹராம் ஹராம் இருக்கிற அது ஒரு பெரிய மோசமான அதிர்வலையை ஏற்படுத்தும். அதனாலதான் பயந்தாங்க. நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம், இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வியாபாரம், அவங்க பெரிய ஜவுளி வியாபாரி வியாபாரி வியாபாரம் பண்ணும்போது ஒரு தடவை அவங்கள்ட்ட ஒரு டேமேஜ் பீஸ், ஒரு பெட்ஷீட் வந்துருச்சு. பிஷ்ர் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உதவியாளர், வியாபாரத்துக்கு போகக்கூடியவர், இவங்க முதலாளி, அவர்கிட்ட சொன்னாங்க, எப்ப இந்த மாதிரி இதுல நிறைய பண்டல் நிறைய இருக்கு, ஒரு பெட்ஷீட் டேமேஜ்ல இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லி வை, ஜனங்கள்ட்ட அதை சொல்லி வைக்கணும். டேமேஜ் பீஸ மோசமான செயல்பாடு, அதாவது பொருள்ல ஏதாவது குறை இருக்குன்னு அது சொல்லி வைக்கணும். அவர் போய் கடை விரிச்சார். நியாயமான இவர்களுடைய வியாபாரத்தின் காரணமாக சந்தையில மக்கள் வந்து குவிஞ்சிட்டாங்க, வித்துட்டார். வந்த பிறகு அது மறந்துட்டாரு. அந்த கும்பல்ல நிறைய கிரௌட். இப்போ வந்தவனை கேட்டாங்க, ஏப்பா அதை சொல்லி வித்தியா? இல்ல. ஆறு லட்சம் தீனார்கள் அன்னை வியாபாரத்துல ஒட்டுமொத்த வியாபாரத்தினுடைய பைசாவையும் சதக்கா செஞ்சிட சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கேயாவது நம்ம கற்பனைக்கு ஓடுதா? நம்மளால ஆறு லட்சம் ரூபாய் ஒரு நாள்ல ஒரு வியாபாரத்தினுடைய ஒட்டுமொத்த காசையும் இதுல ஒரு ஒரே ஒரு சின்ன பெட்ஷீட்டினுடைய ஹராம் கலந்துருச்சுங்கிறதுக்காண்டி இன்னை வியாபாரத்தின் ஒட்டுமொத்த அசல் லாபம் எல்லாத்தையும் அந்த சதகா செய்யற அந்த நிலைகளை நம்மளால நினைச்சு பார்க்க முடியுதா?
ரொம்ப பயந்தாங்க. ஹலால் ஒரு பெரிய அல்லாஹுக்கும் நமக்குமான தொடர்பை ஏற்படுத்தும், பல விசாலமான அறிவுகளை ஏற்படுத்தும். இமாமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வீட்டுக்கு ஒரு நாள் ஹம்பல் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி மாணவர் வீட்டுல எல்லாத்தையும் சொன்னாங்க, என் மாணவர் வர்றாரு, ஸ்பெஷலா ஏதாவது செய்யும். ஸ்பெஷல் எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டுச்சு. ஒரு விருந்தாளி நமக்கு ஸ்பெஷலா வந்தாங்கன்னா எவ்வளவு ஏற்பாடு பண்ணுவோம், எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருந்தாங்க. போனாங்க, நிறைய உணவுகள் பரிமாறப்பட்டுருச்சு. வீட்டுக்காரவங்க ரொம்ப கண்ணியமா ஒரு இமாம் வர்றார் அப்படிங்கிற கண்ணியத்தோட எதிர்பார்க்கிறாங்க. அவர் வந்தா அந்த மக்களுடைய பழக்க வழக்கம் என்னன்னா உணவுன்னா கொஞ்சமா எடுத்துக்கிறோம். ஆனா இவர் போய் உட்கார்ந்து எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. அஹமது பின் ஹம்பல் போய் உட்கார்ந்து அங்க இருந்த எல்லா உணவையும் சாப்பிட்டாங்க. பார்த்தா வீட்டுக்காரவங்க யோசிக்கிறாங்க, என்ன இவர் இமாம்ன்றாங்க இவ்வளவு சாப்பிடுறாங்க அப்படின்னு. சரி, ராத்திரி அவங்க தூங்குறதுக்கான எல்லா ஏற்பாடு, பெட்ஷீட், விரிப்பு, தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சாங்கன்னா முசல்லா, ஒது செய்ய தண்ணி எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இவங்க ராத்திரி போய் படுத்தாங்க, தஹஜ்ஜுக்கும் தொழுகல, ஒண்ணும் தொழுகல. காலையில எந்திரிச்சு ஒது கூட செய்யல, நேரா எந்திரிச்சு போய் தொழுகையில கலந்துட்டாங்க. வீட்டுக்காரவங்க பார்த்தாங்க, என்ன உங்க மாணவர் இமாம் அப்படிங்க அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க, பார்த்தா ஒரு விடிய விடிய ஒரு தஹஜ்ஜுக்கு கூட தொழுகல, எந்திரிச்சு ஒது கூட செய்யல, எந்திரிச்சு போய் அப்படி தொழு நின்னுட்டாரு. சாப்பாடு இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா சொன்னாங்க தகப்பனார். அவர் உடனே உங்களுடைய இந்த டவுட் எல்லாம் நான் கிளியர் பண்றேன் இருங்க அப்படின்னு அவர் வந்தோடனே மாணவர் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு வந்தோடனே உட்கார வச்சு கேட்டாங்க, ஏப்பா இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு, என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், எனக்கு முன்னால் வைக்கப்பட்ட அந்த உணவு இருக்குதே ஹலால் அப்படிங்கிறது என்னுடைய பார்வைக்கு தெரிய வந்துருச்சு. ஒரு ஹலால் இருக்குதே, அது கிடைக்கும் போது, அது சாப்பிடும் போது அது ஏற்படுத்துகின்ற தாக்கம் இருக்குதே, மிக அற்புதமானதாக இருக்கும் அப்படிங்கிற ஹலாலான உணவு எனக்கு முன்னால கிடைச்சப்போ எல்லாத்தையும் சாப்பிட்டேன், எல்லாத்தையும் சாப்பிட்டேன். இந்த ஹலாலான உணவு உள்ள போன உடனே என்ன செஞ்சுட்டு தெரியுமா, நான் போய் படுத்தேன். குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஞாபகத்தை வச்சு அந்த ஆயத்திலிருந்து எழுபது சட்டங்களை நான் எடுத்தேன். எழுபது சட்டங்களை நான் எடுத்தேன். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எழுதுறதுக்கு பேனாவோ பென்சிலோ பேப்பர்களோ இல்லாத காலம் அது. எல்லாத்தையும் எடுத்து ஞாபகத்திலே இவர்களாக அதில் கேள்வி கேட்டு வருங்கால உம்மத்துக்கான எல்லா தீர்வுகளையும் தன்னுடைய நினைவில் நிறுத்தி வைத்து பின்னால் அதை எழுதி வைத்தார்கள். எழுபது சட்டங்களை எடுத்தேன். விடிய விடிய நான் இப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். என்னுடைய இந்த மாதிரியான குர்ஆன் ஹதீஸ் தொடர்பான சட்டங்கள் தொடர்பான எண்ணம் போய்கிட்டு இருந்ததுனால எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரல. அதனால நான் என் ஒழு முறியவே இல்லை, அப்படியே எந்திரிச்சு போய் ஃபஜ்ர் தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரு நல்ல உணவு உள்ள போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹலாலான உணவு, அது ஏற்படுத்துகின்ற தாக்கம் இருக்குது மிக அற்புதமா. இன்னைக்கு நமக்கு தீன்ல நிறைய விஷயங்கள் விளங்கவே மாட்டேங்குது. ஆச்சரியமா வெறும் சஹாபாக்கள் சரிதையை படிக்கிறாங்களா, கதைகளா கேட்டுட்டு போறோம். வாழ்க்கையில என்ன கொண்டு எல்லாமே கஷ்டமா இருக்கு. இப்படி எல்லாம் நம்ம செய்ய முடியுமா, இப்படி எல்லாம் வாழ முடியுமா அப்படின்னு எல்லாமே கஷ்டம்.
பொருளாதாரம் நம்மள்ட்ட வந்து நம்மள்ட்ட மட்டும் இல்லை, அது எங்கெல்லாம் போய் சேருதோ அங்கெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு அற்புதமான மர்மலர்ச்சி ஏற்படுத்தும், ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த காலத்துல ஒரு பெரிய பணக்காரர், செல்வந்தர், ஆஹ் அவர் வந்து சதக்கா செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை எடுத்துட்டு போய் யாருக்கும் தெரியாம, ஹலாலான பொருள் யாருக்கும் தெரியாம என் ரப்புக்கு எனக்கு மட்டும் உள்ளது அப்படின்னு சொல்லி ராத்திரி போய், ராத்திரியில ஒரு யாத்திரிகள் பயணிகள் தங்கி இருக்கிற ஒரு விடுதியில போய் காசு தெரியாம அந்த தூங்கிட்டு இருந்தவங்க கையில வச்சுட்டு வந்துட்டார். காலையில மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்களாமா, இன்னைக்கு ராத்திரி யாரோ ஒரு ஆள் ஒரு பெரிய பணக்காரனுக்கு போய் சதக்கா செஞ்சிருக்காரு. அவரு சொன்னார், காலையில எந்திரிச்சு அந்த பேச்ச கேட்டுட்டு சொன்னார், ரப்பே நான் செஞ்சது நான் உனக்காண்டி செஞ்சேன், அதுல நீ என்ன செய்யணுமோ நீ செஞ்சுக்க, நான் எனக்கு எதிர்பார்ப்பெல்லாம் பெருசா இல்ல, உன்னுடைய திருப்தி மட்டும்தான். சரி இன்னைக்கு நான் செய்யறேன், அது ஒருவேளை வீணா போச்சுன்னா அதுக்கு நீ தான் பொறுப்பு. இன்னைக்கு மறுநாள் போய் அதே மாதிரி சதக்கா யாருக்கும் தெரியாம ராத்திரில செஞ்சுட்டு வந்தார். காலையில எந்திரிச்சார். எந்திரிச்சு இப்ப மக்கள் பேசிக்கிட்டாங்க, யாரோ ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு போய் சதக்கா செஞ்சிருக்காரு ஒருத்தர் அப்படின்னு. அவர் அப்பயும் அல்லாட்ட தன்னுடைய நிலையை பணிவா எடுத்துக்கிட்டாரு. அல்லாட்ட ரப்பே நான் பொறுப்பு இல்லை, நீ தான் பொறுப்பு அப்படின்னு. மூன்றாம் நாள் மக்கள் பேசிக்கிட்டாங்க, அதே மாதிரி செஞ்சார். ஒரு கஞ்சனுக்கு போய் ஒருத்தர் சதக்கா செஞ்சிருக்காரு அப்படின்னு. இப்ப அல்லாட்ட ஒப்படைச்சார் தன்னுடைய காரியங்களை. சொல்லப்பட்டுச்சு அவருக்கு அசரீரியில என்னன்னா, அந்த மூணு பேரும் பணக்காரன் பார்த்தா நம்ம எவ்வளவு கஞ்சத்தனம் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம், மக்கள் இப்படி எல்லாம் தங்களுடைய செல்வங்களை வாரி வழங்கிட்டு இருக்கிறாங்களா, நானும் இன்னையில இருந்து சதக்கா செய்யும். அவனுடைய நிலை மாறி போயிடுச்சு. கஞ்சன் பார்த்தா நான் இப்படி சொத்து சேர்த்துட்டு செத்து போயிட்டேன்னா என்ன செய்ய, என் பொருளாதாரம் அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ்வுடைய பாதையில் என்மேல் நான் செலவழிப்பேன் இல்லையா? அந்த மாதிரி திருடன், அதுல அவன் திருடனும் கூட அவன் நினைச்சான், நான் ராத்திரியில எல்லாரும் நல்லதுக்கு பயன்படுத்த நான் திருடுறதுக்கு பயன்படுத்துறேன் பாரு அப்படின்னு அவனுடைய திருட்டு தொழிலை விட்டுட்டான். விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், அவளுக்கு பெருவாரியான ஒரு பொருளாதாரம் கிடைச்சப்போ தன்னுடைய தொழிலை விட்டுட்டு நல்ல பெண்ணா மாறிட்டான். நல்ல ஹலாலான பொருள் போய் சேரும் இடம் இருக்குதே, அது ஹலால், அங்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படும். மாறாக ஹராம் இருக்குதே, இன்னைக்கு ஹராமான பொருட்கள் நம்முடைய சந்ததிகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பெற்றோர்கள் இன்னைக்கு என் பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், எங்கிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅதி அலன்னாசி ஜமானுன், ஒரு காலம் மக்கள் மனிதர்கள் மீது இப்படி வரும், அவர்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் அவர்கள் ஹலாலா ஹராமான்லாம் யோசிக்க மாட்டாங்க. காசு வந்தா போதும், நான் எப்படியாவது சம்பாதிக்கிறேன், நல்லா உட்கார்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பார், ஹலாலா தான் பண்ணிட்டு இருப்பார். அந்த பக்கம் ஒரு பினான்ஸ்காரன் இப்படி போயிட்டான் கிராஸ் பண்ணான்னு வச்சுக்கலேன், பக்கத்துல உள்ள ஒரு சொல்வார், இவரு அப்பயும் இவருக்கு யோசனை இல்ல, ஏப்பா எத்தனை நாளைக்கு இந்த பழைய கடையை வச்சுட்டு உட்கார்ந்து இருப்ப, கொஞ்சம் டெவலப் பண்ணலாமே, அதான் அவன் தான் கடன் கொடுக்குறான்ல வாங்கிக்க, ஹராம வாங்கி போடுவார், முடிஞ்சு போச்சு. அல்லாவுடைய உதவிக்கும் இவருக்குமான எல்லா தொடர்புகளும் அறுந்து போயிடும், எல்லா தொடர்பும் அறுந்து போயிடும். அல்லாஹ் நம்மளை விட்டு தூரமாயிட்டே இருக்கும், சந்ததிகள் வீணா போயிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பொருட்கள் நீங்க அதனால அதற்கு தொடக்க இந்த துவக்க உரையில சொன்னாங்கல்ல, இந்த சமூகம் ஹலாலின் மீது உள்ள நம்பிக்கையை உங்களின் மீது வைத்திருக்கு. இவர் பாய், இவர் அப்படியெல்லாம் தப்பெல்லாம் செய்ய மாட்டார், தப்பான இறைச்சிகள் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டார், ஆடாகட்டும் மாடாகட்டும். அவன் அல்லாவின் மீது உள்ள அந்த நம்பிக்கைக்கு அடுத்து உங்களின் மீது அந்த ஹலாலுடைய விஷயங்கள் உங்களை நாடி வருகிறார். நீங்க ஏதாவது அதுல கோளாறு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாட்ட நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து மாட்டிக்கிறோம். ஹராம் ஒரு பொருளை ஒரு ஒரு இறந்து போன இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம கேள்விப்படுறோம். ஆஹ் கோழிகளை அறுக்கும் போது முறையா இருக்கிறது, ஒரே வெட்டுல தலையை துண்டாக்கி இல்லையா? ஆடுகளை அறுக்கும் போது அது செத்த ஆடுகள்லாம் நிறைய ஆடு வாங்குறாங்க, செத்து போச்சு. ஒரு ஆடு இன்னைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், இந்த நஷ்டத்தை நான் எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஹோட்டல்களுக்கு அதை வெட்டி அனுப்பிடுறாரு. அல்லாஹ் அக்பர். நீங்க நல்ல கறியை அனுப்புறீங்க அப்படிங்கிறதுல ஹோட்டல்கள் மீது உள்ள நம்பிக்கைகள்ல முஸ்லிம் ஹோட்டல்கள்ல முஸ்லிம் சமூகம் போய் சாப்பிடுது. இவர்களுடைய எல்லோருடைய உணவையும் ஹராமாக்கும் பொறுப்பு இப்ப யார் மேல வந்துருச்சு? கசாய்கள் மேல வந்துருச்சு. அதனால கொஞ்சம் உங்களுடைய உணவு விஷயங்கள்ல கவனமா இருங்க. நம்ம சமூகத்தின் மீது நம்ம இந்த விழிப்புணர்வு இல்லாம செய்யக்கூடிய நம்ம சமுதாயத்தை அடுத்த தலைமுறையை வீணாக்கி அடுத்த தலைமுறையை வீணாக்கி நீ பாக்குறோம் பசங்க, அதாவது ஹராமான உள்ள உணவு போய் போய் நல்லதின் மீது எந்த நாட்டம் நம்முடைய இதயத்தின் மீது அல்லாஹ் முத்திரை வைத்து விட்டான். எந்த நல்ல விஷயமும் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம், இதை நல்லா கேட்கிற போது நல்லதா இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி வெளியே போனோம்னா இந்த காது வழியா அதை வெளியே விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போய் நாளைக்கு நம்ம முறையில தான் நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். பெருமக்களை, இந்த நிலைகள்ல இருந்து நம்முடைய மாற்றங்கள் கொஞ்சமாச்சும் வந்தா தான் அல்லாஹு, ஏன்னா முஸ்லிம்களுடைய நிலைகளை வைத்துத்தான், முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை வைத்துத்தான், முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாடுகளை வைத்துத்தான் அல்லாஹு தாலா உலகத்தின் நிகழ்வை, உலகத்தின் நகர்வை அல்லாஹ் முடிவு செய்யறான். இந்த உலகம் நல்லபடியா சாதாரணமா போய்கிட்டு இருக்கணுமா, முஸ்லிம்கள் நல்லா இருந்தா போய்கிட்டு இருக்கு. இல்லாட்டி வெள்ளம் வரும், ஜல்சலா வரும், புயல் வரும், காற்று வரும், எல்லாம் வரும். இந்த உலகத்தின் ஆட்சியாளர்கள் மாற்றப்படுவார்கள். நீங்க எவன்கிட்ட எதை வெறுக்கிறீங்களோ அவன் உங்களுக்கு மேல வந்து உட்காருவான். இவன் வரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம், அவன் வந்து நமக்கு மேல உட்காருவான். ஏன்னா நமக்கு நம்ம யாரை திருப்திப்படுத்தணுமோ அவனை நம்ம திருப்திப்படுத்தாம விட்டதின் விளைவுதான் இன்றைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் இதுல இருந்து நம்ம சுதாரிச்சுக்கிட்டோம், நம்முடைய நிலைகள் அல்லாஹ் தாலா மாத்திடுவோம். உலகத்தை அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தை என்னுடைய தீனுக்கு சாதகமா ஆக்கி, உலகத்தினுடைய திருப்தியை நான் பார்க்கவே கூடாது. ஏதாவது ஒரு விஷயங்கள்ல நம்ம ஒரு காலத்துல தலைமுறை தலைமுறையா கசை அப்படின்னா அது முஸ்லிம்கள் தான் அங்க இருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, கடலூர்ல இருந்து நெல்லிக்குப்பம் பண்ருட்டி வரைக்கும் எடுத்துக்கங்க, எத்தனை கயிறு ஹோம்கள் கடை வச்சு விற்கிறாங்க தெரியுமா? நம்மள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு.
ஆஹ் பெரிய மேட்ல உங்க உங்க சம்பந்தப்பட்ட வியாபாரம் தான். பெரிய மேட்ல இந்த தோல் நிறைய கம்பெனிகள் இருக்கு, உங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் பார்த்திருக்கிறேன் தொண்ணூறுகள்ல தோல் கம்பெனிகள் நிறைய இருக்கும். அதனுடைய ஃபேக்டரிஸ் வாணியம்பாடி அங்கங்க எல்லா இடத்துலயும் இருக்கும். ஒரு பெரிய லட்சக்கண ஒரு மாடி படிக்கு கீழே ஒருத்தர் ஆபீஸ் ஒரு டேபிளும் போன் வச்சுட்டு உட்கார்ந்து இருப்பார். அவர்கிட்ட ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் புரண்டுட்டு இருக்கும் காசு. அவ்வளவு ஒரு பெரிய வியாபாரம். இன்னைக்கு அது நம்ம கையில இல்ல தெரியுமா? இன்னைக்கு அது நம்ம கையில இல்ல, எல்லாருக்கும் தெரியும். தோலினுடைய நிலை உங்க எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவோ நூத்துக்கணக்கான ரூபாய் ஆயிரக்கணக்கான ரூபாயில போய்கிட்டு இருந்த தோல் இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு போக மாட்டேங்குது. எங்க இருந்து தொடங்குச்சு தெரியுமா? அந்த மார்க்கெட்ல நான் கண்ணுல பார்த்திருக்கிறேன். வியாபாரிகள் ஒரு நேரத்துல வியாபாரம் பண்ணுவாங்க. பெரியமேட்டு இன்ஷால்லா அப்படின்னா அந்த அதுக்கு டைம் ஆறு மாசம், நாளைக்கு கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு உருதுல சபாங்கு வேதாழ்த்தும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இன்ஷா அல்லான்னு சொல்லிட்டு போவார். ஆறு மாசத்துக்கு இந்த பக்கமே வரமாட்டார். அவர்களுடைய நம்பிக்கை நாணயங்கள் குறைஞ்சு போச்சு. இப்போ மார்வாடி வந்தான் உள்ள, அவன் என்ன பண்ணுவான், இவன் ரெண்டு நாள்ல தர்றேன்னு சொல்லிட்டு அந்த டைம் வந்த உடனே அவன் போன் பண்ணுவான், எப்பா உன் காசு ரெடியா இருக்கு, நீ வந்து வாங்கிட்டு போயிரு அப்படின்னு தோல் வாங்குற காசு அவன் கொடுப்பான். முஸ்லிம்களுடைய கவனம் பூரா எங்க தெரியுமா? முஸ்லிம்கிட்ட வியாபாரம் செய்யறதுக்கு விரும்பல. அவன் உடனே காசு கொடுக்குறான், இப்ப இழுத்தடிக்கிறான். இப்ப மாறி எல்லாமே போய் இன்னைக்கு அந்த மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா சிங்கு உட்கார்ந்துருக்கான், மார்வாடி உட்கார்ந்துருக்கான், செட்டியார் உட்கார்ந்துருக்கான், நாடார் உட்கார்ந்துருக்கான். முதலாளிகளாக இருந்த முஸ்லிம்கள் அங்கே இன்னைக்கு தொழிலாளிகளா அவன் கடையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்முடைய வியாபாரங்கள் நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படின்னு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு புறம்பான காரியங்களை நம்ம செஞ்சது. அதனால இனிவரும் காலங்கள்ல கொஞ்சம் நம்ம எஹத்தியாத் பண்ணிக்கிறோம். நம்ம கொஞ்சம் நம்முடைய வியாபாரங்கள் ஹலாலா அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறதுக்கு இந்த ஹலாலா இதை எப்படி செய்யறதுன்னு யோசிங்க. அல்லாஹ் வழியை திறந்து கொடுக்கும். மொதல் அடிதான் நம்ம, ரெண்டாவது அல்லாஹ் எடுத்து வச்சிருவோம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ். ஹஜ்ரத் அவர்கள் நம்முடைய உள்ளங்களிலே பதிய மாதிரி பல்வேறு செய்திகளை நமக்காக வேண்டி சொன்னார்கள். இருந்தாலும் அடுத்த மிக முக்கியமான நிகழ்வு இருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய ஆயுளை நம்முடைய விளக்கங்களை அல்லாஹ் வழங்க செய்வாராக.